நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரோஸ்க்கான ஃபர்டிலைசர் தான். இந்த ரோஸ்க்கான ஃபர்டிலைசர் வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். ரோஸுன்னு மட்டும் இல்லைங்க, மல்லி, செம்பருத்தி, ரோஸ் எல்லா விதமான பூச்செடிங்களுக்கும் இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். சரி, அப்படி என்ன ஃபர்டிலைசர் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த செடி ஞாபகம் இருக்குங்களா? ரோஸ் செடி வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி விட்டோம் இல்லைங்களா? நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நான் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன், எல்லா ரோஸ் செடியும் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ரோஸ் செடியிலேருந்து பூத்த பூக்கள் தான் இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. அதே மாதிரி ட்ரிம் பண்ண செடியில் எல்லாமே துளிர் வரவும் ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக துளிர் வந்திருக்கு. இதை பாருங்கள், இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். துளிர் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஃபர்டிலைசர் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சு. அது என்னதுன்னு பார்க்கலாம். இதுதாங்க ஹாங் பவுட்ரு. தமிழில் என்னதுன்னா, புங்கை மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மரத்தில் இருக்கிற கொட்டையை எடுத்து செய்கிற எண்ணெய், புங்கை எண்ணெய். அந்த எண்ணெய் எடுத்த பிறகு சக்கை வரம் பாருங்கள், அதுதான் இந்த ஹாங் பவுடர், அதாவது புங்கை எண்ணெயோட புண்ணாக்கு. சரிங்களா? இப்போ இதை வந்துட்டு நான் ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேங்க. இப் எத்தனை செடி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செ போட்டுக்கோங்க. நம்ம கையில் வந்துட்டு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது செடிகள் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ரெண்டு கைப்பிடி அளவு மட்டும் போட்டுக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு ஒரு ஒரு லிட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக தண்ணி ரொப்பிட்டு ரெண்டு கைப்பிடி அளவு இந்த ஹாங் பவுடரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்துட்டு ஒரு மூணு நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. டெய்லி காலையில் சாயந்தரம் நீங்கள் தோட்டத்து பக்கம் போனீங்கன்னா நல்லா குலுக்கி விட்டுருங்க. சரிங்களா? இப்போ இதை எடுத்து நம்ம செடிக்கு கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சுன்னு சொன்னேன். எப்படி தெரியுங்களா? இதை ஓப்பன் பண்ணும்போதே இந்த வேப்பங்கொட்டை ஸ்மெல் வரும் இல்லைங்களா, அதே ஸ்மெல்லு இந்த ஹாங் பவுடர்லேயும் இருந்துச்சுங்க. பயங்கர அந்த நெடி, அந்த வேப்பங்கொட்டையை வரும் தான் எப்படி இருக்குமோ அதே ஸ்மெல் இருந்துச்சு. ஸோ இப்போ இது என்னென்ன இருக்குது, இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு என்பிகே சொல்லக்கூடிய நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இந்த சத்து இருக்குது. அப்புறம் வந்து பூச்சி தாக்குதலுக்குரிய சத்து இருக்குது. அதாவது வந்து பூச்சிகளே வராதபடி பார்த்துக்கிற அளவுக்கு இதோட கசப்புத்தன்மை வந்து இருக்குது. நம்ம செடிங்களோட வேர் வளர்ச்சியை பாதுகாக்கிறதுக்கு இந்த ஹாங் பவுடர் யூஸ் ஆகுதுங்க. இதில் நம்ம செடிங்களுக்கு வேர் வழியாக கொடுக்கும்போது செடியில் இருக்கிற நத்தை, அப்புறம் வந்து இந்த ட்ரெயின் பூச்சி, சங்கு பூச்சி இதெல்லாம் செத்துரும். அந்த அளவுக்கு கசப்பு தன்மை உள்ளது. பூ உதிர்ற பிரச்சனை, அடுத்தது வந்து மொட்டுக்களே வைக்கலை அப்படின்னு சொல்கிற பிரச்சனைக்கெல்லாம் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு இந்த ஹாங் பவுடர் வந்துட்டு நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருந்துச்சு. இதை எப்படி மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கோம். இப்போ நீங்கள் சேர்க்கும்போது மூணு நாள் கழித்து நீங்கள் ஆட் பண்ணும்போது அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, புளிக்க வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லா விதமான செடி பூக்கள் செடிக்கும் தாராளமாக கொடுத்துட்டு வாங்க. இதை எப்போ கொடுக்கலான்னா நல்ல வெயில் தாழ்ந்த பிறகு ஈவினிங் டைமில் கொடுங்க. அப்போ தான் வந்துட்டு எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இதை பவுடரை கொடுத்துட்ட பிறகு எக்காரணத்து கொண்டோ தண்ணி ஊற்றி விட்டுறாதீங்க, அப்புறம் சத்துக்கள் போயிடும். அதனால் தண்ணி ஊற்ற வேண்டாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதை ஃபாயிலர் ஸ்ப்ரேவும் பண்ணலாம். வடிகட்டிட்டு அந்த தண்ணியை தண்டு பகுதிக்கெல்லாம் கொடுத்துட்டு வரலாம். பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இந்த ஃபர்டிலைசரை கொடுங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.